Vasanth Vasi அவர்கள் குக் வித் கோமாளி ஷோ தொடர்றதுக்காக அவர் நடிச்சு வந்துகிட்டு இருக்க பாண்டியன் ஸ்டோர் சீரியல்ஸ்லேருந்து விலக போறாரு அப்படிங்கிற மாதிரியான ஒரு தகவல் வெளியாகி எல்லோருக்குமே மிகப்பெரிய ஒரு ஷாக்கிங் ஏற்படுத்தியிருக்கு. அது என்ன அப்படிங்கிற கம்ப்ளீட் டீட்டெயில் தான் இந்த ஒரு வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். குக் வித் கோமாளி சீசன் 5 ரொம்பவே சூப்பராக ஸ்டார்ட் ஆகியிருக்கு. இந்த ஒரு சீசனில் நிறைய கண்டஸ்டன்ஸ் கலந்துக்கிட்டாங்க. அதில் ஒன் ஆஃப் the contestant தான் வசந்த் வசி. இவர் ஏற்கனவே சீரியல்ஸில் நடிச்சிருக்காரு. மக்கள் மத்தியில் மிகப்பெரிய ஒரு ஃபேமஸ் இருக்கு. இந்த முறை குக் வித் கோமாளிக்கு வந்திருக்காரு. குக் வித் கோமாளிக்கு வரதுக்கு முன்னாடி அவர் pandian stores 2 அந்த சீரியலில் ஒர்க் பண்ணி வந்துட்டு இருந்தாரு. அதில் இவருக்கு ஒரு நல்ல மவுஸ் இருந்துச்சு அப்படின்னே சொல்லலாம். அண்ட் அதற்கிடையில தான் இவர் சைன் பண்ணி குக் வித் கோமாளி சீசன் 5க்கு வந்திருந்தாரு. இங்கேயும் இவருக்கு ஒரு நல்ல ஆதரவு கிடைச்சிருக்கு. இந்த ஒரு நிலையில வசந்த் வசி அவர்கள் பாண்டியன் ஸ்டோர் சீரியலை குயிட் பண்ண போறாரு அப்படிங்கிற மாதிரியான தகவல் வெளியாகி இருக்கு. அதற்கு முக்கியமான reason Cooku with Comali. Cook with கோமாளிக்குள்ள போனால் எல்லாருக்குமே மிகப்பெரிய ஒரு பேர் கிடைச்சிரும். அதன் மூலியமா அவங்க அடுத்தடுத்து வேற ஏதாவது பண்ணி அவங்க லைஃப்ல செட்டில் ஆயிடுவாங்க. அந்த வகையில் குக் வித் கோமாளியை நம்ம கான்சென்ட்ரேட் பண்ணலாம். ஏன்னா குக் வித் கோமாளியை பண்ணும்போது நம்மளால சீரியல் கரெக்டாக பண்ண முடியல. குக் வித் கோமாளி மாதிரியான ஷோ பெரும்பாலும் நைட் டைம்ல தான் ஷூட்டிங் போகும். சீரியல்ஸ்லாம் பகல் டைம்ல ஷூட்டிங் போகும். நைட்டு ஃபுல்லாக குக் வித் கோமாளியில கண்முழிச்சு ஷூட்டிங் முடிச்சுட்டு அடுத்த நாள் காலையிலே போயிட்டு அங்கே சீரியலில் ஷூட்டிங் பண்ணுறது அப்படிங்கிறது ரொம்பவே சவாலான ஒரு விஷயமா வசந்த் வசி அவர்களுக்கு இருந்து வந்துட்டு இருக்கு. அந்த ஒரு காரணத்தினால தான் அவர் இந்த ஒரு முடிவை எடுத்திருக்காராமா. இந்த ஒரு முடிவை கேள்விப்பட்ட எல்லாருக்குமே பயங்கரமான ஒரு ஷாக்குன்னு தான் சொல்லணும். எல்லாருமே அரசனை நம்பி புருஷனை கைவிட்ட கதையா அப்படிதான் இருக்கு இது. ஏன்னா குக் வித் கோமாளிங்கிறது ஒரு 3 மாதம் நடக்க போகிற ஷோ. ஆனால் அந்த சீரியல் ஒரு 2-3 வருஷத்துக்கு போகும். அவர் அதை யூட்டிலைஸ் பண்ணலாமே, ஏன் இதை பண்ணுறாரு அப்படிங்கிற மாதிரி கேள்வி எழுப்பி வந்துட்டு இருக்காங்க. மேலும் இவரை போலவே ஒரு முடிவு எடுத்திருக்கவர் தான் அக்ஷய் கமல். அவரும் குக் வித் கோமாளியில இருந்து வந்துட்டு இருக்காரு. அவர் ஜீ தமிழ்ல இந்திரா அப்படிங்கிற சீரியல் பண்ணி வந்துட்டு இருக்காரு. அவராலையும் 2 டைமும் அதுவும் 2 சேனல்ல ஷோ பண்றது அப்படிங்கிறது ரொம்பவே கஷ்டமா இருக்கு. அந்த ஒரு காரணத்தினால அவருமே இந்த சீரியலை விட்டு போக போறாரு அப்படிங்கிற மாதிரி தகவல் வெளியாகி இருக்கு. 2 இளம் ஹீரோஸ் குக் வித் கோமாளி ஒரு 3 மாசம் தான் இருக்கும். இதற்காக அவங்களோட கரியரை ஸ்பாயில் பண்ண போறாங்களே அப்படிங்கிற மாதிரியான கேள்விகள் எழுப்பி வந்துட்டு இருக்கு. நீங்க இந்த ஒரு விஷயத்தை பத்தி என்ன நினைக்கிறீங்க? அவங்களோட முடிவு சரியானதா? உங்களோட தாட்டா கமெண்ட் பாக்ஸ்ல ஷேர் பண்ணுங்க. இது ஒரு புறம் இருக்க உலகநாயகன் கமலஹாசன் மற்றும் மணிரத்னம் இவங்க 2 பேரும் பல வருஷம் கழிச்சு மீண்டும் இணைகிற படம் தான் தக் லைஃப். இந்த படத்தோட கிளிம்ஸ்லாம் ரிலீஸ் ஆகி மிகப்பெரிய ஒரு வரவேற்பு பெற்றிருக்கு. இந்த படத்தோட ஷூட்டிங் இப்போ ஃபாரின்ல போய்கிட்டு இருக்கு. இந்த படத்துல ஏற்கனவே ஜெயம் ரவி அவர்கள் நடிக்கிறதா இருந்துச்சு. ஆனா அவரு ஒரு சில கால்ஷீட் இஷ்யூவால இப்போ அந்த படத்துல நடிக்கல அப்படிங்கிற மாதிரி தகவல் வெளியாகி இருக்கு. அவருக்கு பதிலாக யார் நடிக்க போறாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு தகவலும் வெளியாகி இருக்கு. ஜெயம் ரவிக்கு பதிலாக இப்போ அசோக் செல்வன் அந்த ஒரு கேரக்டர் பண்ண போறாராமா. இப்போ அவரு ரொம்பவே நல்ல படங்கள் சூஸ் பண்ணி நடிச்சு வந்துட்டு இருக்காரு. வளர்ந்து வரும் நடிகராகவும் இருக்காரு. ஜெயம் ரவி நடிக்க வேண்டிய கேரக்டரை இனிமேல் அவர் தான் பண்ண போறாரு அப்படிங்கிற மாதிரியான ஒரு டாக்ஸ் போய்கிட்டு இருக்கு. ஒருவேளை அவர் பண்ணாருன்னா உண்மையாலுமே நல்லா இருக்கும். அதே போல கமல் அவர்களோட பையனா துல்கர் சல்மான் பண்ண வேண்டியதா இருந்துச்சு. ஆனா அதற்கு முன்னாடியே சிம்பு தான் பண்ண வேண்டியது. அப்புறம் துல்கர் சல்மான் வந்தாரு. இப்போ அவருக்கும் டேட் இஷ்யூவால மறுபடியும் சிம்புவே நடிக்க வந்துட்டாரு. அவரோட கிளிம்ஸ் இன்னைக்கு ரிலீஸ் ஆகி மிகப்பெரிய வரவேற்பு பெற்றிருக்கு. இவங்க 2 பேர்த்தோட காம்போ எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.